நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க தென்னைக்கு நடுவில் மலைவேம்புங்க. இப்போ தென்னந்தோப்பில் வந்து மலைவேம்பு வைக்கலாமா வைக்க முடியாதுங்கிற சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு மூணு ஏக்கர் பரப்பரில் பார்த்தீங்கன்னா தென்னை வச்சு அதுக்கு நடுவால் மலைவேம்பு வச்சுருக்காங்க. இப்போ தென்னை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மலைவேம்பு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த மலைவேம்பானது பார்த்தீங்கன்னா தென்னை வந்து தென்னையோட வளர்ச்சியோட அதிகமாக வளர்ந்து தென்னையோட உயரமாக போயிடுச்சுங்க. இதனால் அதனால தென்னைக்கு எந்த வித பாதிப்பும் இல்லைங்க, மலைவேம்பு வளர்ச்சிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்குங்க. இப்போ இந்த இந்த தோப்பு எங்கே இருக்குதுனாங்க, பவானி தாலுக்கா, ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா காந்தப்பாடி அருகில் அருகில் உள்ள குட்டிபாலத்துக்கு பக்கத்தில் கவுண்டமுதூருங்கிற கிராமத்தில் திரு துரை அவங்களுக்கு சொந்தமான தோப்பு இதுங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க சொட்டு நீர் பாசனம் மூலமாக தென்னை மலைவேம்பு எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மரத்தினுடைய வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு மாதங்களுங்க. இந்த பதினோரு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட வளர்ச்சி பதினேழு அடிக்கு மேலே போயிருக்குங்க. தென்னைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, நிழல் கிடையாதுங்க. இப்போ நம்ம காலையில் எடுத்துகிட்டு இருக்கிறது நம்ம காலையில் ஏழு மணிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது, நல்லா வெயில் தென்னைக்கும் படுதுங்க, மலைவேம்புக்கும் படுது. இதனால விவசாயி இதை பார்க்குற விவசாயிங்க சந்தேகம் தீர்ந்துருக்கும். என்ன சந்தேகம் தீர்ந்துருக்குன்னா தென்னைக்கு வந்து வெளிச்சம் கிடைக்குமா கிடைக்காதான்னு. இந்த தோப்பை பார்க்குற போது நல்ல வெளிச்சமாக இருக்குதுங்க, சூரிய வெளிச்சம் படுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மலைவேம்பு தென்னை மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளியும் சேர்த்து ஒரு லைன் வந்து பயிர் பண்ணியிருக்காங்க, ஊடு பயிரா. இப்போ தான் சமீபத்தில் பயிர் பயிர் பண்ணியிருக்காங்க. இது வந்து மழையின் காரணமாக சரியாக வரலைங்க, ஆனால் வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக வருங்க நம்பிக்கையில் இவங்க எங்கேயோ பார்த்துட்டு வந்து தான் பயிர் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்க வந்து அடுக்குமுறை பண்ணை திட்டங்கிறவங்க கீழே இதை பயிர் பண்ணியிருக்காங்க. தென்னை, மலைவேம்பு, ஊடு பயிரை மர மரவள்ளியும் பயிர் பண்ணியிருக்காங்க. ஆகவே வந்துங்க ஊடு பயிர் பண்ண பண்ணலாமாங்கிற சந்தேகம் இந்த தோப்பை பார்க்குற போது விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்ந்துருக்குங்க. இப்போ நாங்கள் விவசாயி வந்து பார்த்துட்டு வந்தாங்க, அவங்க வெளி வேலையை அவசர வேலையை கிளம்பிட்டாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, நான் வந்து இப்படி நான் மலைவேம்பு வரும் தெரிஞ்சிருந்ததுன்னா நான் ஃபுல்லாகவே மலைவேம்பை தனியாக வச்சிருப்பேன், தென்னையே வச்சிருக்க மாட்டேன். தென்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வண்டு உழுகுது, அது உழுகுது, மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த தென்னைக்கு விடுற தண்ணி வச்சு நான் நிறைய பகுதியில் நான் மலைவேம்பை பயிர் பயிர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது உண்மைப்படுத்துகிற மாதிரி தான் மலைவேம்பு வளர்ச்சி இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தென்னை தென்னைக்கு அப்புறம் தென்னை வச்சு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் மலைவேம்பு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த மலைவேம்பு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா தென்னையை விட ஒரு மூன்று மடங்கு ஜாஸ்தியாக இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு மாதத்து மலைவேம்பு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத அளவுக்கு வளர்ந்துருக்குங்க. மற்ற எந்த மரப்பயிருமே இவ்வளோ உயரத்துக்கு வளராதுங்க பதினோரு மாதத்தில். நீங்கள் குமிழ் ஆகட்டும், தேக்கு ஆகட்டும், மற்ற மரப்பயிர்களாகட்டும், இதுக்கு இணையான வளர்ச்சி மூங்கில் மட்டும்தாங்கிறத மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த மலைவேம்பு நிரூபிச்சுட்டு இருக்குங்க. நாங்கள் இப்போ பார்த்தது எல்லாமே கிட்டத்தட்ட மூணு நாலு இடத்த பார்த்துருக்கோம். இந்த மூணு நாலு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மலைவேம்புனுடைய வளர்ச்சி வந்துங்க நாங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அபரிதமாகவும் இருக்குது, அசுரத்தனமாகவும் இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த மரத்தினுடைய வளர்ச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மரமும் நேராக மேல் நோக்கி செல்லுதுங்க. இது எந்த விதமான இடைஞ்சலும் கிடையாது, தென்னை மரத்துக்கு ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்லா பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயிகள் தைரியமாக வந்து மலைவேம்பு வந்துங்க உள்ள ஊடுபயிராக சாகுபடி பண்ணலாங்க. ஊடுபயிராக சாகுபடி பண்ணுற போதுங்க ஏழு வருஷத்துலையும் நம்ம வந்து வெட்டி எடுத்துறோங்க. வெட்டி எடுக்கிற போது ம கிளைகள் எல்லாம் நேராக செல்றதுனால மரத்துக்கு வெட்டி எடுக்கிற போதும் எந்த இடம் விதமான இடைஞ்சலும் பண்ணுறது இல்லைங்க. மரத்து மேலே உளுந்து தென்னை மரம் ஒடிஞ்சு போயிடும்னா தென்னை குருத்து ப சாஞ்சு போயிருங்கிற பயமே தேவையில்லைங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சவுக்கு மாதிரி நேராக போயிட்டு இருக்கு. இதனால எந்த விதமான பாதிப்பு இது வெட்டி எடுக்கிற போதும் தென்னைக்கு பாதிப்பு ஏற்படாதுங்க. இருக்கிறதுங்க அவங்க தோ துறை அவங்களுடைய தோட்டத்தில் இன்னொரு பகுதிங்க. இந்த மரவள்ளி வந்துங்க மழைக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. இது நல்லா வந்திருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாலும் இந்த தென்னந்தோப்பு, மலைவேம்பு, மரவள்ளி எல்லாம் சேர்த்து பயிர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எல்லா ப பயிருக்குமே பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் நல்லா கிடைக்குதுங்க. இப்போ நாம் அந்த காட்சி எடுத்துகிட்டு இருக்கிற நேரம் என்னென்னா பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பது மணி அளவுங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த விதமான வளர்ச்சி குறைபாடோ தென்னைக்கும் கிடையாதுங்க, மலைவேம்புக்கும் கிடையாது, குச்சிக்கும் கிடையாதுங்க. குச்சியை வந்து சமீப காலத்தில் பயிரிட்டதுனால பெரிய பயிரை காட்ட முடியலைங்க. ஆனால் வந்து பயிர் நல்லா வந்திருக்கு இந்த ஏரியாவில். ஏன்னா மழைக்கு முன்பாக பயிரிட்டதுனால இந்த பயிர் பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அடுக்குமுறை பண்ணை விவசாயத்துக்கு, அடுக்குமுறை பண்ணை விவசாயம்னா தென்னை, மலைவேம்பு, ஊடு பயிர்கள் இதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மர வகை மலைவேம்பு தான் இதுலேருந்து நல்லா தெரியுதுங்க. இந்த துறையவங்களுடைய இந்த பண்ணையினுடைய விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா சுமார் மூணு ஏக்கர். இந்த மூணு ஏக்கர்லையும் நல்ல விதமாக எந்த விதமான பழுதும் இல்லாமல் மலைவேம்பு, தென்னை, ஊடுபயிராக பயிரிட்டு இருக்கிற மரவள்ளி எல்லாமே நல்லா வந்திருக்குதுங்க. எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. எல்லா தோட்டத்தினுடைய எல்லா பகுதிக்கும் சூரிய ஒளியும் வெயிலும் கிடைக்கிறத நீங்கள் நேராக பார்க்குறீங்க. இது வந்துங்க ஒரு நல்ல பொண்ணு விளையிற பூமி. இதுலேயே வந்துங்க தென்னை, மலைவேம்பு, மரவள்ளி மூணையும் ஊடுபயிராக செஞ்சு ஒரு முன்னோடி விவசாயிங்கிற திரு துரை அவர்கள் இது மூலமாக நம்மளுக்கு நிரூபித்து காட்டியிருக்காங்க. இதனால் இதை பார்க்கக்கூடிய விவசாயிகள் தைரியமாக மலைவேம்பு வந்துங்க தென்னையிலையும் ஊடுபயிராக பயிரிடலாங்கிறத இதை மாதிரி சொல்கிறேங்க. இதனால் விவசாயிகள் வந்து இவரை வேணால் குட்டிவாளையம் துறையை சந்தித்து பேசுறதுக்கு வரதுன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா இவர் நேரில் பார்த்து பேசலாங்க. பேசி உங்களோட சந்தேகத்தை தெளிவு பண்ணிக்கலாங்க.